ஆ கீழே இறங்குங்க.
என் பெயர் வந்து மோகன்ராஜ்.
எங்கிருந்து
நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு பன்னெண்டு வயசு ஆகுது. எனக்கு இந்த ஆர்வம் எங்கள் அப்பாட்டிருந்து தான் நான் இந்த கற்றுக்கிட்டேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்வம் இருக்குது. நானாகவும் ஏதாச்சும் கண்டுபிடிப்பேன், யூடியூப்பும் பார்த்து கண்டுபிடிப்பேன். இதில் நான் கண்டுபிடிச்சது வந்து ரெயின் அலர்ட் சிஸ்டம் கண்டுபிடிச்சிருக்கேன், ஏர் கூலர் கண்டுபிடிச்சிருக்கேன், வேக்யூம் கிளீனர் கண்டுபிடிச்சிருக்கேன், லைட்டு லைட் கண்டுபிடிச்சிருக்கேன், அப்புறம் ஃபேன்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன், அப்புறம் வாஷிங் மிஷின் ஓடுற மாதிரிக்கெலாம் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் சும்மா இருக்கிற நேரத்தில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனாலேயே நான் இப்போ ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன்.
அது என்னென்ன என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? அதாவது
நான் வந்து ரெயின் அலர்ட் சிஸ்டம் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன்.
இதனால என்ன பயன்கள்?
ஆமாம்,
இதனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாடியில் வந்து சில பேர் துணியை காய போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ மழை பெஞ்சிச்சுன்னா துணியெல்லாம் நனைஞ்சிருது. அதனால் அந்த சிஸ்டத்தை மேலே செட் பண்ணிட்டோம்னா கீழே பசர் அடிக்கும். மழை மழை வரும்போது கீழே பசர் அடிக்கும். இதுதான் இதோட யூஸ்.
இதை வந்து என்னென்ன பொருளை வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்க? எவ்வளோ செலவாச்சு?
ஹச் இதுக்கு செலவானது வந்து நூற்றி முப்பது ரூபா. ஹச்டபிள்யூ பேட்ரி, வயர், பசர், ரெண்டு பிளேடு, அப்புறம் ஸ்விட்ச், ஒரு லைட், அவ்வளோதான்.
இதை வந்து இப்போ நீங்கள் டெமோ தானே காமிச்சிங்க. இது வந்து வீட்டில் செட் பண்ணணும்னா எவ்வளோ செலவாகும்?
ம் ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் செலவாகும்.
இது மழை இல்லாமல் வேறு என்ன இதுக்குலாம் யூஸ் பண்ணலாம் அதை?
டேங்க்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் டேங்க்கில். இப்போ வாட்டர் டேங்க் நிறையா பேர் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ the water tank நிறைஞ்சு பாதி தண்ணி கீழே போகுது. அதனால் இதை இதே மெத்தடாக அப்படியே அந்த பிளேடு அந்த தண்ணியில் வச்சிட்டோம்னா இப்போ தண்ணி நிறைஞ்சு மேலே வரும்போது அதே மாதிரி அலாரம் அடிக்கும்.
ஓகே.